செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கிங்களேன், அதுக்குண்டான எல்லை கோடுன்னு ஒண்ணு வச்சிருக்க மாட்டாங்க. அது எவ்வளவு தூரம் போனாலும் சரி அந்த எல்லை கோடை போய் தொட்டு தான் வருவான். எவ்வளவு கடல் மாரி எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும், எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும், கடல் எப்படி பறந்து விரிந்திருக்கிறதோ அந்த மாதிரி எவ்வளவு பெரிய ஒரு சவால்களை நீங்க இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு கொடுத்தாலும் பார்த்துட்டு வந்துடுவாங்க ஒரு கையை. கண்டிப்பா அதுல வெற்றி உண்டு. வெற்றி அடையாமல் திரும்ப மாட்டார்கள். வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரத்த தானம் கொடுங்க. செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க அவசியம் செய்யுங்க. அதாவது வெள்ளை அணு சிகப்பணுன்னு இருக்கும். இல்ல சிகப்பணுவை நாம் செவ்வாய் என்று சொல்கிறோம். குருதி என்றால் முழுமையான வெள்ளை அணு சிகப்பணு இரண்டும் சேர்ந்தது வந்து சந்திரன். குருதினா சந்திரன் தான். அதில் சிகப்பணு செவ்வாய், வெள்ளை அணு சுக்கிரன் என்று சொல்கிறோம். அதனால் நீங்க ரத்த தானம் செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோல பார்க்குறேன். எமோஷனலா யார்கிட்டையும் பிளாக் ஆகாதீங்க, ரத்த தானம் செய்யுங்க. ஸோ அதனால செவ்வாய்க்கிழமையை பிறந்தவர்களை சாஃப்டா ஹேண்டில் பண்ணுங்க. நிறைய விஷயத்த நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஒரு தியாக உணர்வு உள்ளவங்க, தியாக மனப்பான்மை உடையவங்க, நிறைய உபதேசம் பண்ணக்கூடியவங்க. ரத்த தானம் அவசியம் செய்ய வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பதினெட்டு வயதுக்கு மேல இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் ரத்த தானம் செய்வது செவ்வாயால் ஏற்படும் பிரச்சனைகளை உங்களை கிழமைநாதன் தடுத்து நிப்பாட்டி விடுவார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அனைவருக்கும் வணக்கம். sitharyugam நேயர்களே, இன்று நாம் கிழமை ரொம்ப முக்கியம். ஒரு கிழமையில இருக்கக்கூடிய பிளஸ்ஸும் மைனஸும் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு கிழமையிலுமே ஒரு மைனஸ் இருக்கும், ஒரு பிளஸ் இருக்கும். அது ஏழு நாள்லயுமே சரி. அதனால இந்த கிழமை தான் சிறந்த கிழமைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா நம்மளுடைய கிழமையில என்ன மைனஸ் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை பிளஸ்ஸா மாத்திக்கலாம். ஆனா மைனஸும் கொஞ்சம் வேணும். எல்லாமே பிளஸ்ஸா இருந்தா வாழ முடியாது. பேலன்சிங் வேணும் இல்லையா? அப்ப வந்து இம்பேலன்ஸ் ஆயிடும். அப்போ மைனஸை தெரிஞ்சுக்கிட்டு அதை தேவையான இடத்துல நம்ம பிளஸ்ஸா மாத்திக்கலான்றதுக்காக தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம அழகான கடற்கரையில நின்று பேசுறோம். ஏன் எல்லையே கிடையாது கடலுக்கு இல்லையா? அது மாதிரிதான் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கிங்களேன், அதுக்குண்டான எல்லை கோடுன்னு ஒண்ணு வச்சிருக்க மாட்டாங்க. அது எவ்வளவு தூரம் போனாலும் சரி அந்த எல்லை கோடை போய் தொட்டு தான் வருவான். எவ்வளவு கடல் மாரி எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும், எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும், கடல் எப்படி பறந்து விரிந்திருக்கிறதோ அந்த மாதிரி எவ்வளவு பெரிய ஒரு சவால்களை நீங்க இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு கொடுத்தாலும் பார்த்துட்டு வந்துடுவாங்க ஒரு கையை. கண்டிப்பா அதுல வெற்றி உண்டு. வெற்றி அடையாமல் திரும்ப மாட்டார்கள். போர் படை தளபதி யார் என்றால் செவ்வாய் தான். அவர் தான் முன்ன நடத்துறாங்க. அவருடைய தலைமையில தான் பின்னாடி சிப்பாய் ஓடணும். இப்ப வழி நடத்தக்கூடிய ஒரு விஷயத்தை வழி நடத்தக்கூடிய sevvai என்றாலே தெற்கு, உபதேசம் பண்ணக்கூடிய ஞானம். நம்ம எல்லாமே நினைச்சுக்கிறோம் செவ்வாய்னா மூர்க்கம், சண்டை, கோவன் கிடையாது. செவ்வாயில் பிறந்தவர்களுக்கு ஞானம் அதிகம் சொல்லுவேன். வித்தியாசமா இருக்கும் நம்மளுடைய வீடியோ நிறைய பேருக்கு. உபதேசம் பண்ணுவது கல்வி. செவ்வாயில பிறந்து ஒருத்தவங்க டீச்சிங் லைன்ல போனாங்க, ஆசிரியரா போனாங்க, சொல்லி கொடுக்குற துறையில போனாங்க, இல்ல கைடன்ஸா போனாங்க, ஒரு ட்ரைனரா போறாரு, ஒரு ஜிம்முல ஒரு மாஸ்டரா இருக்காருன்னா இவர்களை மாரி சொல்லி கொடுப்பவர்களுக்கு ஆள் கிடையாது. அவ்வளவு ஒரு பொறுமை, சகிப்புத்தன்மை ஜாஸ்தியா இருக்கக்கூடிய ஒரு குணம். இவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எமோஷனல் பிளாக் பண்ணி இவங்களை வந்து நம்ம தோக்கடிக்கலாம். செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க கிட்ட போயிட்டு எமோஷனலா பேசி ஒரு விஷயத்த உருகி பண்ணனா ஈஸியா ஏமாத்தலாம். எமோஷனல் பேக், ஐயோ எனக்கு வேணையா, சரி எடுத்துக்கு போ அப்படின்றோம். நீ கொடுக்காம போய் பாரு அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கேன், உன்னால முடிஞ்சதை நீ பாத்துக்கிட்டு போயிடுவான் செவ்வாய்க்கிழமை பிறந்தவன். அவ்வளோ ஒரு விஷயத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் நிச்சயமாக செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் ஒரு முறையாவது காஞ்சிபுரத்திலே பல்லூர் வராகி அல்லது ஸ்கந்தாசிரமத்தில் இருக்கக்கூடிய அனுகிரக வராகியை ஒரு முறை சென்று தரிசியுங்கள். போர் படை தளபதி அவர்களே வந்து வராகியை வழிபட்டு தான் வந்து போருக்கு போனதாக நம்ம முன்ன ஏடுகள்லாம் சொல்லுது. செவ்வாய்க்கிழமையிலே ஒரு வாட்டி வராகியை போய் பார்ப்பது, அதுவும் பல்லூர் அல்லது ஸ்கந்தாலயா, காஞ்சிபுரத்துல ஸ்கந்தாலயால இருக்கக்கூடிய அனுகிரக வாராகியை சென்று பாருங்கள். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே மைனஸ், எமோஷனலா யாருக்கிட்டையும் போய் மாட்டிக்காதீங்க. நீங்க தோத்துருவீங்க, அவங்க ஜெயிச்சிருவாங்க. சில இடங்களில் அந்த எமோஷனலுக்கு இடம் கொடுத்ததுனால் தோத்து போன செவ்வாய்க்கிழமை நிறைய நான் பார்த்திருக்கேன். வாழ்க்கையில அடுத்த கட்டத்துல நீங்க போய் வெற்றி அடைய வேண்டும். வராகியை வழிபடுங்கள், மாபெரும் மாற்றம் நடக்கும். இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவர்களுக்கு செவ்வாய் புத்தி காலங்களிலே அந்த செவ்வாய் கிழமைநாதன் சனி ராகு கேது கூட சேர்ந்திருந்தால் இந்த செவ்வாய் புத்தி காலங்கள்ல பெரிய பெரிய பிரச்சனை ஏற்படும். இல்ல உங்களுடைய செவ்வாயை பிறந்த கால குருவோ கோச்சார குருவோ பாக்குறாரு, அந்த காலகட்டத்துல உங்களுக்கு செவ்வாயோடைய புத்தி நடக்குதுன்னா மிகப்பெரிய ஒரு நல்லது அந்த காலகட்டத்துல நடக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்று கூறி ரத்த தானம் கொடுப்பதை ஒரு பரிகாரமாக நீங்கள் வருடத்திற்கு ஒரு முறை செய்து கொண்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில நீங்க வேற எதுவுமே செய்ய வேணாம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரத்த தானம் கொடுங்க. செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க அவசியம் செய்யுங்க. அதாவது வெள்ளை அணு சிகப்பணுன்னு இருக்கும். இல்ல சிகப்பணுவை நாம் செவ்வாய் என்று சொல்கிறோம். குருதி என்றால் முழுமையான வெள்ளை அணு சிகப்பணு இரண்டும் சேர்ந்தது வந்து சந்திரன். குருதினா சந்திரன் தான். அதில் சிகப்பணு செவ்வாய், வெள்ளை அணு சுக்கிரன் என்று சொல்கிறோம். அதனால் நீங்க ரத்த தானம் செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோல பாக்குறேன். எமோஷனலா யார்கிட்டயும் பிளாக் ஆகாதீங்க, ரத்த தானம் செய்யுங்க. இந்த பல்லூர் வராகி எங்க இருக்குன்னா காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல காஞ்சிபுரத்துல இருக்கு, காஞ்சிபுரம் பக்கத்துல. ஸ்கந்தாலயா அப்படின்றது எங்க இருக்குன்னா காஞ்சிபுரம் பக்கத்துல சிறுவாக்கம் அப்படின்ற ஒரு ஊர்ல.
ஐயா தவத்திரு சஞ்சீவி ராஜா சுவாமிகளுடைய ஆசிரமத்துல அனுகிரக வாராகின்னு ஒரு வாராகி இருக்கு. இந்த ரெண்டு இடத்துல எங்க வேணாலும் போகலாம். அதே மாதிரி நீங்க செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு செவ்வாய் புத்தி நடக்குதுன்னு வைங்களேன், உங்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் சனி ராகு கேது கூட சேர்ந்து இருந்தா பிரச்சனையை சந்திப்பீங்க. இல்ல சனி ராகு கேது சேர்க்கை இல்ல, உங்களுடைய செவ்வாயை பிறந்த கால குரு பாக்குறாருன்னு வைங்க, இடம் அமையும் அந்த மாதிரி டைம்ல. மாதிரி மிலிட்ரி ஆர்மி போன்ற துறைகளுக்கு ஒரு சிறந்த நாள் வந்து செவ்வாய். தியாக மனப்பான்மை. அதனாலதான் தெற்குல வந்து தட்சிணாமூர்த்தி தெற்க பார்த்திருப்பார். தெற்க பார்த்து என் தட்சிணாமூர்த்தி இருக்காருன்னா உபதேசம் செய்யக்கூடிய திசையே தெற்கு திசை தான். தியாக மனப்பான்மை உடையது செவ்வாய். நம்ம போட்டி அப்படின்னு மட்டும் பார்க்கக்கூடாது. செவ்வாயில இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டி, அடில் தடில் சண்டை அப்படின்னு நினைக்கிறோம், கிடையாது. தியாக மனப்பான்மை இருக்கிறதுனால தான் ஒரு வீரன் தன் உயிரே போனாலும் நாட்டுக்காக போய் போராடலான்ட்டு எல்லையில போய் நிற்கிறான். செவ்வாய் என்றால் தியாகம் என்பதை நீங்கள் மனசில் வைத்துக் கொள்ள வேண்டும். தியாக மனப்பான்மை உண்டு. அவங்க கிட்ட சீண்டி பார்க்காத அளவுக்கு அவங்க தியாகம், சீண்டி பார்க்காத வரைக்கும் அவங்க தியாக மனப்பான்மை தான். ஒரு ராஜநாக மாதிரி. ஆனா படம் எடுத்தாங்கன்னா எவ்வளோ பெரிய கிங் மேக்கரா இருந்தாலும் போட்டு போயின்னு வந்துடும் ராஜ ராஜநாகம். ஸோ அதனால செவ்வாய்க்கிழமையை பிறந்தவர்களை சாஃப்டா ஹேண்டில் பண்ணுங்க. நிறைய விஷயத்த நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஒரு தியாக உணர்வு உள்ளவங்க, தியாக மனப்பான்மை உடையவங்க, நிறைய உபதேசம் பண்ணக்கூடியவங்க. ரத்த தானம் அவசியம் செய்ய வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பதினெட்டு வயதுக்கு மேல இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் ரத்த தானம் செய்வது செவ்வாயால் ஏற்படும் பிரச்சனைகளை உங்களை கிழமைநாதன் தடுத்து நிப்பாட்டி விடுவார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆஹ் உங்கள் நீங்கள் செவ்வாய்க்கிழமை பிறக்கலனா கூட உங்க வீட்டில் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமெல்லாம் பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களை செக் பண்ணி பாருங்க. நிறைய எமோஷனலால நிறைய பேரை நம்பி ஈஸியா நம்பி ஏமாந்துருவாங்க. ஆனா லட்சியத்தை அடைவார்கள். ஒரு விஷயத்தை எடுத்து வெற்றி அடைய வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் அந்த வெற்றி எப்படி கடல் மாரி எவ்வளவு பெரிய லாங் டிஸ்டன்ஸா இருந்தாலும் அதை போய் தொட்டு வர வரைக்கும் அவங்களுடைய தூக்கம் வராது. கண்டிப்பாக உங்களை மேலான கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இந்த வீடியோவை நிறைய செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு அனுப்புங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த எமோஷ்னலா ஏமாந்து போற முதல் கேட்டகரி இந்த செவ்வாய் தான். அதுதான் அங்க பெரிய டிராபேக்கே. ஏன்னா நிறைய பேர் எமோஷனல் பிளாக்லாம் சந்திரன் நினைச்சுப்பாங்க, கிடையாது. சந்திரன்னா வேகம், செவ்வாய்னா எமோஷனல். ஸோ அதனால அனைவரும் கொஞ்சம் எமோஷனலுக்கு இடம் கொடுக்காம, அதுவும் இந்த காதல் வயப்பட்டு இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை பிறந்த ஆண் பெண்லாம் ரொம்ப ஓவரா நம்பி ஷார்ட் பீரியட்ல ரொம்ப பொருளாதாரத்தை எல்லாம் இழந்துடாதீங்க. லாஸ்ட்ல ரொம்ப வருத்தப்படுவீங்க என்று கூறி மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பி எம் கே சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.